ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல பதினேழாவது அத்தியாயம் நாம பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட பக்தர்கள் அங்க வர்றதும் வெளியே போறதும் தினம்தோறும் நடக்கின்ற ஒரு விஷயம். பாபாவினுடைய ஆலயத்திற்கு நாம போறதா இருந்தாலும் சரி, பாபாவை தரிசனம் பண்ணிட்டு நாம வெளியே வர்றதா இருந்தாலும் சரி, பாபாவினுடைய அருளும் அனுகிரகமும் ஆசியும் இருந்தால் மட்டுமே அது முடியும். இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு விதவை தாய் மனநலம் குன்றிய தன் மகனை அழைச்சிக்கிட்டு ஷீரடி நோக்கி பாபாவினுடைய ஆலயத்திற்கு பாபாவை தரிசனம் பண்றதுக்காக போறாங்க. பாபா அங்க மற்ற பக்தர்கள் கூட பேசிட்டு இருக்காரு. இந்த அம்மா வர்றத பாபாவும் பாக்குறாரு. லேசான சிரிப்போட ஒரு கண்ணசைவு மட்டும்தான், உள்ளே வா அப்படிங்கிற மாதிரி. அந்த அம்மாவும் தன் மகனை அழைச்சிக்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே பாபா சொல்றாரு, உள்ள போயிட்டு குழந்தைக்கு சாப்பாடு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஓய்விடுங்க. இதுதான் பாபா சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு மற்ற பக்தர்கள் அங்க தங்குறதற்கான இடவசதியை ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. மறுநாள் அந்த அம்மா தன்னுடைய வேலை எதுவோ அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பாபாவினுடைய ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வேலை உன்னுடைய வேலை அப்படின்னெல்லாம் எதுவும் கிடையாது. நம்முடைய வேலை யார் யாருக்கு என்னென்ன தெரியுதோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மாவுக்கு நல்லா பலகாரங்கள் செய்ய வரும். அதனால இந்த அம்மா பலகாரங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த பலகாரங்கள் தான் அங்க வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்பட்டது. இந்த மாதிரி அந்த அம்மாவினுடைய நாட்கள் அங்க நகர்ந்துகிட்டே இருக்கு. தன்னுடைய மகன் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கான். கொஞ்ச நாள் ஆகுது. அந்த அம்மா கொஞ்சம் யோசிக்கிறாங்க, நாம இங்க வந்ததே பாபாவை சந்திச்சு தன்னுடைய மகன் உடல் நலம் தேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே. ஆனா பாபா இது வரைக்கும் நம்ம கிட்ட எதுவுமே கேட்கலையே, நாமளே பாபா கிட்ட போய் பேசிட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. மற்ற பக்தர்கள் சொல்றாங்க, வேணாமா, பாபாவினுடைய அருள் இருந்தா மட்டும்தான் நீங்க இங்க வந்திருக்க முடியும். நீங்க எதுவும் போய் பாபாவை கேட்காதீங்க. பாபாவுக்கு எல்லாமே தெரியும், யாருக்கு எப்போ என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும். அதனால நீங்க உங்க கடமையை செய்யுங்கம்மா. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பாபாவை நம்பி நீங்க இங்க வந்துட்டீங்கல்ல, எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரத்துக்கு அந்த அம்மாவுக்கு அது ஆறுதலாகவே இருந்தாலும் கூட தன்னுடைய மகனின் எதிர்காலத்தை நினைச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு பயம்.
தாய் இல்லையா, அதனால ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. என்னன்னா, நாம இங்க ஏதோ வேலை செய்றோம், பலகாரம் செய்றோம், தோட்ட வேலை இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நேரத்திற்கு சாப்பிடுறோம், அது வேற. ஆனா தன்னுடைய மகன் எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கானே, அவனுடைய எதிர்காலம் அப்படியே போயிடுமோ அப்படின்னு யோசிச்சு அவனுடைய எதிர்காலத்தை நினைச்சு ஒரு யோசனை பண்றாங்க, ஒரு முடிவு பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் இங்கே இருக்கிறதை காட்டிலும் நாம செய்யற பலகாரத்தை அவன்கிட்ட கொடுத்து பக்கத்துல கிராமத்துக்கு போயிட்டு ஒரு பத்து பதினைந்து பேரை பார்த்து வித்துட்டு வர சொல்லலாம். அவனுக்கு அது ஒரு புது நடைப்பயிற்சியாகவும் இருக்கும், ஒரு பத்து பேரை பார்த்தா ஒரு மாற்றமாகவும் இருக்குமே அப்படின்னு அந்த அம்மா யோசிக்கிறாங்க. இத பாபா கிட்ட போய் சொல்றாங்க. பாபா, இந்த மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் பாபா, நான் இங்க இருக்கேன், வேலை செய்யறேன், இதெல்லாம் வேற பாபா. ஆனா என்னுடைய மகன் வந்து இப்படியே இருந்துடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால அவன்கிட்ட நான் செய்யற பலகாரத்தை கொஞ்சம் கொடுத்து விட்டு விற்பனை செஞ்சுட்டு வரலாம்னு பாக்குறேன் பாபா. அவன் கொஞ்ச நேரம் அப்படியே காலார நடந்த மாதிரியும் இருக்கும், பத்து மக்களை சந்திச்ச மாதிரியும் இருக்கும், அவனுக்கு ஒரு மாற்றமா இருக்கும் இல்லையா பாபா அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க. அத பாபா கிட்ட கேட்கவும் செய்யறாங்க. எங்க போய் வித்துட்டு வர சொல்ல போற நீ பலகாரத்தை அப்படின்னு பாபா கேக்குறாரு. பக்கத்து கிராமத்துக்கு பாபா, என்னோட கிராமத்துக்கு. நான் பிறந்து வளர்ந்த என்னோட மகனும் அங்கதான் பிறந்தான் வளர்ந்தான், அந்த கிராமத்துக்கு தான் பாபா. புது இடத்துக்கெல்லாம் நான் அவனை எங்கேயும் அனுப்ப மாட்டேன், அந்த அளவுக்கு விவரம் எல்லாம் பத்தாது பாபா. அதனால நான் பிறந்து வளர்ந்த அதே கிராமத்திற்கு தான், அங்க எல்லாருக்கும் அவனை தெரியும். அதனால அவன் அங்க போனான்னா முன்ன பின்ன ஆனாலும் அங்க அவன் எல்லா மக்களையும் பார்ப்பான், பார்த்துட்டு அவன் பத்திரமா வந்துடுவான். வர தெரியலனாலும் யாராவது அழைச்சிட்டு வந்து விடுவாங்க பாபா. அதனால இதுல ஒன்னும் பயப்படுறதுக்கு இல்ல பாபா. அதனால போயிட்டு வரட்டும், அவனுக்கு கொஞ்சம் இடமாற்றமா இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா எவ்வளவோ நேக்கா சொல்லணுமோ அப்படி சொல்றாங்க. ஆனா பாபா தெளிவா சொல்லிட்டாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், எங்கேயும் போக கூடாது, அவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே பக்கத்துல இருக்கிற பக்தர்கள் எல்லாரும் அந்த அம்மாவை சமாதானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேணாமா, அதான் பாபா சொல்லிட்டாருல, அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அதை மீறாதீங்க, எது சொன்னாலும் அது நம்மளுடைய நல்லதுக்காகத்தான் இருக்கும். பாபா என்ன முடிவு சொன்னாலும் அதை அப்படியே நீங்க ஏத்துக்குங்கம்மா, அதனால நீங்க எதுவும் சொல்லாதீங்க. உடனே அந்த அம்மாவுக்கு கோவம் வருது.
நான் என்னுடைய மகனுடைய எதிர்காலம் இப்படியே போயிடுமோ, எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்னு நினைச்சேன், அந்த பையனுக்கு ஒரு மனநிலை மாற்றம் வரணும்னு நினைச்சேன், ஆனா அதுக்கும் பாபா வேணான்னு சொல்லிட்டாரே அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப கோவமா அப்படியே படுக்கிறதுக்கு போயிட்டாங்க. இரவு நேரம் போய் படுத்துட்டாங்க. அப்போ தூக்கம் வரமாட்டேங்குது. எழுந்து எழுந்து உட்கார்ந்துக்கிறாங்க. தன்னுடைய மகனை பாக்குறாங்க. அவன் ஒண்ணுமே தெரியாம தூங்கிக்கிட்டு இருக்கான். ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த அம்மாவுக்கு. அப்போ ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நாளைக்கு காலையில பாபா கிட்ட சொல்லிட்டு என்ன சொன்னாலும் சரி, பாபா நாம கிளம்புறோம், பையனை வந்து நாம வியாபாரத்துக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியா மனசுல பதிய வச்சுட்டு படுத்துட்டாங்க. படுத்து அப்படியே கண்ணு அசர்றாங்க. உடனே ஒரே சத்தம். ஒருத்தர் ரெண்டு பேர் கத்துற சத்தம் இல்லைங்க, ஒரு கிராமமே கத்துற சத்தம். பாபா எங்களை காப்பாத்துங்க, பாபா உங்களை தான் நம்பி வந்திருக்கோம், எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்க பாபா, எங்களை எல்லாம் வந்து இந்த மாதிரி தவிக்க விட்டுறாதீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. எல்லாமே காதுல விழுது. ஆனா அந்த அம்மாவுக்கு எந்திரிக்க முடியல. தூக்கம். நேரம் ஆக ஆக சத்தம் அதிகமாயிட்டே போகுது. அப்புறம் ஒரு கட்டத்துல அந்த அம்மா எழுந்துட்டாங்க. எழுந்து பாக்குறாங்க. ஒரு கிராமத்து மக்களே நனைஞ்ச ஆடைகளோட வந்து நிக்கிறாங்க. ஈரம் அப்படியே நனைஞ்சு மழையில ஈரத்தோட வந்து நிக்கிறாங்க. எல்லாரையும் பார்க்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னாச்சுன்னு இந்த அம்மா பாக்குறாங்க. எல்லாரும் பாபா எங்க பாபா எங்கன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பாபாவும் எழுந்து வெளியே வந்துட்டாரு. வந்துட்டு பாபாவுக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா, அதனால எல்லாரும் என்னை நம்பி வந்துட்டீங்கல்ல, யாருக்கும் எந்த துன்பமும் வராது, எல்லாரும் உள்ள போயிட்டு உங்களுடைய ஆடைகளை மாத்திக்கிட்டு வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்க ஓய்விடுங்க, மத்ததெல்லாம் காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாரு பாபா. அப்பதான் அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமா தூக்கம் தெளிஞ்சு அந்த மக்களை பாக்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தா எல்லாருமே தன்னுடைய கிராமத்து மக்கள். அங்க மழையில நனைஞ்சு வந்த எல்லா மக்களும் தன்னுடைய கிராமத்து மக்கள். அப்பதான் கேக்குறாங்க என்னாச்சுன்னு. அப்ப சொல்றாங்க, அந்த கிராமத்துக்கு ஃபுல்லா வெள்ளம் வந்து ஒரே இடி மழை காற்று வெள்ளம் ஃபுல்லா தண்ணி வந்து வீடெல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. நம்மளோட ஒரு சில சொந்தங்கள் எல்லாம் நாம இழந்துட்டோம், உடைமைகள் எல்லாம் போயிடுச்சு, எங்களுக்குன்னு யாருமே இல்லை, இப்ப பாபாவை தான் நம்பி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே கண்ணீரும் கம்பளையுமா வந்து நிக்கிறாங்க. அப்பதான் அந்த அம்மாவுக்கு புரியுது.
நாம என்ன புண்ணியம் செஞ்சோன்னு தெரியல, நாம அமைதியா இங்க வந்து தங்கிட்டோம், குழந்தையும் நாமளும் இங்க வந்துட்டோம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம போயிடுச்சு. நாம அங்க இருந்திருந்தா நம்மளால எப்படி இதெல்லாம் சமாளிக்க முடியும்? என்னை என் மகன் இழந்திருப்பானா? நான் என் மகனை இழந்திருப்பேனா? யோசிக்க கூட முடியலையே. ரெண்டு பேருமே அடையாளம் தெரியாமல் போயிருப்போமோன்னு தெரியலையே. நாங்க என்ன புண்ணியம் செஞ்சோன்னு தெரியலையே. பாபாவினுடைய ஆலயத்திற்கு வந்து நாங்க எங்களோட உயிரை காப்பாத்திக்கிட்டோமே அப்படின்னு அந்த அம்மா அப்பதான் யோசிக்கிறாங்க. அப்பதான் பாபாவை அந்த அம்மா கண்ணீர் மல்க பாக்குறாங்க. அப்பதான் பாபாவும் சொல்றாரு, யாருக்கு எப்போ என்ன செய்யணும்னு எனக்கு உத்தரவு வருதோ அப்போ கண்டிப்பா நான் அதை செய்வேன். எதுவுமே என்கிட்ட கிடையாது, எனக்கு வர்ற அந்த உத்தரவுல தான் இருக்கு. உங்களுக்கு எது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போ கண்டிப்பா அது நடக்கும். அவங்கவங்க செஞ்ச கர்மா அது உங்களுடைய பாவ வினைகள், நீங்க அதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா அதை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். நீங்க ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கீங்க, அதனாலதான் இந்த இடர்பாடுல நீங்க என்னை நோக்கி வந்திருக்கீங்க. நீங்க எப்போ என்னை தேடி வந்துட்டீங்களோ அப்பவே நீங்க பாதுகாப்பு ஆயிட்டீங்க, உங்களுக்கு எந்த துன்பமும் வராது அப்படின்னு பாபா சொல்றாரு. அதுதான் அப்போ அந்த அம்மாவும் வந்து யோசிக்கிறாங்க, ஆமா கரெக்ட் தான், நாம பாபா பேச்சை மீறி நம்மளுடைய மகனை வந்து வியாபாரத்திற்கு அனுப்பி இருந்தோம் அப்படின்னா என்ன நடந்திருக்கும் இந்த நேரத்துக்கு. ஆனா பாபா வந்து அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியா சொன்னாரு. அதுக்கான அர்த்தம் அந்த அம்மாவுக்கு இப்பதான் புரிஞ்சது. அந்த கிராமத்துல பெரிய மழை வெள்ளம் பாதிப்புகள் எல்லாம் உண்டாகி அந்த மக்களுக்கு போக்கிடம் இல்லாமல் எல்லோருமே வந்து பாபாவினுடைய ஆலயத்திற்கு வந்தாங்க. அதற்கு பிறகு அந்த மழை வெள்ளம் எல்லாம் ஓய்ஞ்சு அதுக்கப்புறமா அந்த ஊருக்கு மறுபடியும் வந்து வீடெல்லாம் கட்டி மக்கள் அங்க குடி போனாங்க. அந்த இடைப்பட்ட நாள்ல தான் அந்த குழந்தையும் வந்து பத்து பேர்கிட்ட பழகும் வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனநிலை அப்படின்றது அவனுக்கு மாற வாய்ப்பு கிடைச்சது. அங்க அந்த ஊர் வளர்ச்சி பெறும்போது அங்க மருத்துவமனைகள் எல்லாம் வந்ததாகவும், அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு அங்கேயே வைத்தியம் பார்த்து அந்த குழந்தை பிற்காலத்துல அயல் நாட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சதாகவும் கூட சாய் சத் சரிதம்ல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான அற்புதங்கள் ஏராளம் ஏராளம் பாபாவினுடைய அனுகிரகத்துல. அந்த அம்மா அன்னைக்கு அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தையை இழந்திருப்பாங்களோ, இல்ல தாயும் குழந்தையுமா சேர்ந்தே பாதிக்கப்பட்டிருப்பாங்களோ சொல்றதுக்கே தெரியல. ஆனா பாபாவினுடைய அந்த ஒற்றை வார்த்தை, வெளியில போக கூடாது, அந்த அம்மாவும் போகல, போறதற்கான அந்த வாய்ப்பும் அந்த அம்மாவுக்கு பாபா தரல.
அன்றைய இரவே அந்த ஊர்ல வெள்ளம் வந்து அந்த மக்கள் எல்லாருமே பாபாவினுடைய ஆலயத்திற்கு வந்துட்டாங்க. அந்த அம்மா அந்த நொடியே பாபாவினுடைய அந்த வார்த்தைக்கு எவ்வளவு வலிமை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பாபா என்ன சொல்றாரோ அதைத்தான் வந்து அந்த அம்மா பின்தொடர்ந்தாங்க. அந்த கிராமம் வளர்ச்சி அடைஞ்சு அங்கே மருத்துவமனையில் அந்த குழந்தைக்கு வைத்தியம் பார்த்து அந்த குழந்தை குணமாகி அயல் நாட்டுக்கு வேலைக்கு போன பிறகு அந்த குழந்தை ஷீரடி மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சதா சாய் சத் சரிதம்ல சொல்லியிருக்காங்க. இதுதான் ஸ்ரீ சாய் சத் சரிதம் பதினேழாவது அத்தியாயம். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.